வணக்கம் மக்களே, திருவள்ளூர் நேதாஜி சாலையில இருக்க நம்ம நேதாஜி தொடக்கப்பள்ளியில சின்ன பிள்ளைங்களுக்கு நா பிறழ் பயிற்சி கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு பெரிய பிள்ளைங்களும் எங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிற்சி இருந்தா நல்லா இருக்குமேன்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் பயிற்சி கொடுத்துருக்கோம். அவங்க எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாமா?
புட்டு புடு புட்டு தட்டு புடு தட்டு புட்டு கொட்டிட்டு தட்டத்தா கிட்டு. புட்டு புடு புட்டு தட்டு புடு தட்டு த- புட்டு கொட்டிட்டு தட்டத்தா கிட்டு.
ஆதர கிளையில ஒரு கிளை தனி கிளை தனி கிளை தனியில் வந்த கனிகளும் இனிக்கிளை. ஆதர கிளையில் ஒரு கிளை தனி கிளை தனி கிளை தனியில் வந்த ஒரு கனிகளும் இனிக்கிளை.
குலை குலையாய் வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது. குலை குலையாய் வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது. குலை குலையாய் வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது.
கொத்து கொத்தாய் திராட்சை பழம் தின்ன தின்ன தித்திப்பு. கொத்து கொத்தாய் திராட்சை பழம் தின்ன தின்ன தித்திப்பு. கொத்து கொத்தாய் திராட்சை பழம் தின்ன தின்ன தித்திப்பு.
குட்ட குட்ட குனியாத கட்டுப்பட்டு தொலையாத திட்டவட்ட நெஞ்சுடன் விட்டு கொடுத்து வாழ்ந்திரு வெட்ட வெட்ட துணிந்திரு. குட்ட குட்ட குனியாத கட்டுப்பட்டு தொலையாத திட்டவட்ட நெஞ்சுடன் விட்டு கொடுத்து வாழ்ந்திரு வெட்ட வெட்ட துணிந்திரு.
கொக்கு நட்ட கொக்கு நட்டு கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நட்டு கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.